இன்னைக்கு சொல்வதெல்லாம் உண்மை சேனல் மூலியமாக குற்றாலத்திலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் குண்டாறு டேம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். உங்க பேர் என்ன?
என் பேர் அரவிந்த்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
இங்கே கடையம் பக்கத்தில்.
கடையம் பக்கத்துல இருந்து வரீங்க. ஏக்கா உங்க பேரு?
பொன்மலர்.
பொன்மலர். உங்க பேரு?
மதுவர்ஷினி.
உங்க பேருக்கா?
பொன்மாலா.
அங்க சந்தியா.
சந்தியா.
உங்க பேர்? உங்க பேர்?
ஏ ராகுல்.
எல்லாமே கடையம் பக்கத்துல இருந்து குண்டாறு டேமுக்கு வந்திருக்கிறாப்புல. இன்னைக்கு ரெண்டு பேர்கிட்ட வந்து சின்ன ஒரு கேள்வி கேட்குறேன், காமெடியான கேள்வியை அவங்க பதில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சரியா? ஏன்னா நம்ம எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், அதே மாதிரி இவங்கள்ட்டையும் கேட்குறோம், இவங்களும் கரெக்டான பதில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை தாய், உன் பேர் இப்போ சொல்ல, உன் பேர் என்ன? சரி, ஒரு வாய் கிடையாது, அப்புறம் வந்து பல்லு கிடையாது, கடிக்கும், ஆனால் ரத்தம் வரும், அது என்னது? சரி ரைட்டு, அட்டைப்பூச்சிங்களா?
பூச்சி.
சரி, அட்டைப்பூச்சின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம அதை சரியான விடையை வந்து கடைசியில் வந்து சொல்லுவோம்.
ராகுலுக்கு இருக்கு.
உங்களுக்கு தெரியுமா என்ன கேள்வின்னு?
வாய் கிடையாது.
ஆ, பல்லு கிடையாது, கடிக்கும்,
கொம்பு.
சீப்பு. சீப்பும் சீப்பு சொல்லியிருக்காப்புல தம்பி, அதுவும் ஓரளவுக்கு ஒத்து வருது. இருந்தாலும் சரியான விடையை வந்து நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து முடியும் போது வந்து தெரியப்படுத்துகிறோம். தம்பி உங்க பேர் என்ன? அங்க அங்கே பார்த்து சொல்லுங்க.
அது
உங்க ஊருங்க?
அது
விழுப்புரம். விழுப்புரத்துல இருந்து வந்திருக்கிறீங்க. உங்க பேர் என்ன?
சுரபி.
சுரபி. நீங்களும்
நாயகன்.
ராயகிரில இருந்து வந்திருக்கிறீங்க. உங்க பேருங்க?
ருதிகா.
ருதிகா. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? தென்காசியில இருந்து வந்திருக்கீங்க. நீ சொல்ல தாய், உன் பேர் என்ன? அங்க பார்த்து சொல்ல.
தன்னை.
சரி, நீங்க படிக்கிறீங்களா? தம்பி உங்க பேரு?
அனித்.
அனீஸ். உங்க பேரு? அங்க பார்த்து சொல்லுங்க. ரித்தீஷ். இன்னைக்கு இங்க குளி குண்டாறு டேம் குளிக்க வந்த இடத்துல நான் வந்து ஒரு கேள்வி கேட்குறேன். வாய் கிடையாது, பல்லு கிடையாது, கடிக்கும், ஆனா வந்து ரத்தம் வரும், அது என்னது அப்படிங்கிறத சொல்ல தை. நீ ஏதாவது சொல்ல தெரியல. நீ சொல்ல தை, அங்க பா சொல்ல தெரியல. நீங்க தெரியல. நீ அங்க பா சொல்லுங்க. நீங்க உங்களுக்கு தெரியுமா என்னது கடிக்கும்? சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. ஆ சரி, ஸ்டார்ட். நீங்க சொல்லுங்களேன். அட்டைப்பூச்சின்னு சொல்லியிருக்காப்புல. ஆனா அந்த வீடியோ வந்து முடியும் போது சரியான பதில் என்னங்கிறத வந்து நாங்க வந்து தெரியப்படுத்துறோம். எல்லாரும் அங்க ஹாய் சொல்லிருங்க. சொல்வதெல்லாம் உண்மை சேனல் இன்னைக்கு காணும் பொங்கலுமாக நிறைய பேர் வந்து குளிக்கிறதுக்காக வந்திருக்கிறாப்புல. அதனால இங்க வந்திருக்கிற குழந்தைங்கள்ட்ட வந்து இன்னைக்கு வந்து காணும் பொங்கல் இங்க எப்படி குளிக்கிறீங்க, இங்க எப்படி இருக்குது, இங்க உள்ள நிலவரம்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு வந்து இந்த குழந்தைங்கள்ட்ட வந்து நம்ம வந்து பேச போறோம். பாப்பா உங்க பேர் என்ன?
நீங்க எத்தனை படிக்கிறீங்க? Second standard. எங்க டேம்ல எல்லாம் எப்படி குளிச்சீங்களா? எப்படி இருந்தது இந்த ஏரியா? நல்லா இருந்தா? சரி, நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? உங்க பேர் என்ன?
கவிநயா.
கபிநயா. உங்களுக்கு சொந்த ஊரு?
பெருநாள்.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
பெருநாள்.
பெருநாள். பெரிய ஊரா உங்க ஊருக்கு பக்கத்துல? ராமநாதபுரம். ஆ, ராமநாதபுரத்துல இருந்து வந்திருக்கிறாங்க எல்லாருமே இங்க குண்டாறு டேமுக்காக வேண்டி. பாப்பா, உங்க பேரு?
பிரகஸ்ரீ.
பிரகர்ஷ். உங்க பேரு?
வெண்பா.
வெண்பா. எல்லாருமே வந்திருக்கிறாப்புல. இன்னைக்கு இவங்களுக்கான ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்போம். காமெடியான ஒரு கேள்வி. ஆனா கடைசி இந்த வீடியோ வந்து முடியும் போது வந்து கண்டிப்பா இந்த கேள்விக்கான விடையை வந்து நான் தெரியப்படுத்துறேன். இந்த கேள்வி வந்து என்ன கேள்வி அப்படின்னா, கடிக்கும் ஆனா கடிக்கும் ஆனா ரத்தம் வரும், அப்படி வந்து என்னது அப்படிங்கறத வந்து நகம் இல்ல, நகம் ஓரளவுக்கு ஒத்து வருது. முதல்ல இல்ல, முதல்ல கடி
செருப்பு. செருப்பு.
செருப்பு. சரியான பதில கரெக்டா சொல்லியிருக்காங்க நம்ம ராமநாதபுரத்துல இருந்து. கண்டிப்பா ரொம்ப சூப்பர், கரெக்டா முதல்ல அடிச்சிட்டீங்க. செருப்பு.